அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். இன்று ஜோதிட தகவல்கள் வரிசையில் கோச்சாரா கிரகங்கள் பெயர்ச்சி வரிசையில் ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடக்குள்ள பெயர்ச்சி. துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இந்த ராகு கேது பெயர்ச்சி கோச்சார பெயர்ச்சி நன்மையை தருமா தீமையை தருமா, எது போன்ற விஷயத்தில் உங்களை ஆட்படுத்த வைக்கும், இதனால் வெற்றி என்ன தோல்வி என்ன என்ற விஷயத்தை சிறிய ஆய்வு தொகுப்புடன் காண உள்ளோம். அதற்கு முன்பாக நமது ஆய்வு மையத்தில் திருமண பொருத்தம், பாரம்பரியம் மற்றும் நடப்பு திசாபுத்தி வாயிலாகவும் பாவ கணித முறையில் என்ற இருவேறு முறையிலும் நீங்கள் வெளியில் உள்ள நபர்களுக்கு உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்தை அனுப்பி வைத்தால் உங்களுக்கு பலன்கள் வந்து ஆன்லைன் வாயிலாக உங்களுக்கு பலன்களும் ஜாதகத்தினுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். குழந்தை குழந்தைகளுக்கான பெயர் தேர்வு நட்சத்திர அடிப்படையிலும் லக்ன நட்சத்திர அடிப்படையில் ஆகிய இருவேறு முறையிலையும் எண்கணித அடிப்படையில் உங்களுக்கு ஆய்வு செய்து சரியான முறையை ஆலோசனை கூறப்படும். வாஸ்து சம்பந்தப்பட்ட தனிநபருடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும். சரி அன்பர்களே, இந்த பதிவை காணும் அன்பர்களை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே எங்களை மீண்டும் மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்க எங்களுக்கு வழிவகுக்கும். சரி, துலா ராசி துலா லக்னம் என்பது காலச்சக்கர வீதியில் ஐந்து காலச்சக்கர வீதியில் ஏழாம் வீடாம், சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற வீடாம். இந்த உலகில் உள்ள மக்கள் அனைவர்களுக்குமே இன்பம் என்ற செயலை நிகழ்ச்சியாக கொடுக்கக்கூடிய அமைப்பையும் பொதுநல சேவைகளை மனம் குறையாமல், அதே மாதிரி மனம் வேண்டும், மனம் தொழாமல் அந்நிய மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கலாச்சார மனப்பான்மையும் காற்று ராசி காற்று லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள். ஆகினால் நாய தராசாம், எதையுமே வந்து நம்ப மாட்டீங்கள். தராசு முனை போல எதையுமே எது சரி எது தவறு என்று ஆய்வு செய்து அதன் ஆய்வின் அடிப்படையில் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய திறன் வாய்ந்த துலா லக்னம். அதுதான் தான் இந்த காலச்சக்கர விதியில் இருவேறு காலநிலைகளையும் சரியாக ஒரு அளவுகோலாக ஸ்டாண்டர்ட் படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த துலாம். சரி, இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு இந்த ராகு கேது எல்லாம் சார் எப்போ அப்படின்னா உங்களுக்கு வந்து நடப்பியல் ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி அடிப்படையில் உங்களுக்கு ராகு திசையோ அல்லது கேது திசையோ அல்லது இவற்றில் ராகு புத்தி அல்லது கேது புத்தி இந்த மாதிரி புத்தி அமைப்புகள் நடக்கும் பொழுது இந்த தற்காலிகமாக நடக்கக்கூடிய கோச்சார ராகு கேதுகள் உங்களுடைய ராசியில் உள்ள பாவக அடிப்படையில் உங்களுக்கு வந்து நற்பலனோ தீய பலனோ தர காத்து கொண்டிருக்கின்றது. சரி, இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்த இருந்த ராகு கேதுக்களானது பெயர்ச்சியாகி ராகுவானது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் கேதுவானது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலையும் பெயர்ச்சியாகின்றது.
சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த திசாபுத்தி வாயிலாக உங்களுக்கு நன்மை தருமா தீமை தருமா? முதலில் ராகுனுடைய கோச்சாரத்தை பார்ப்போம். ராகுவானது உங்களுடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் எட்டில் பெயர்ச்சி ஆகின்றது. இந்த பூர்வ புண்ணியம் என்னக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வந்து ராகு இருப்பது, ராகுனுடைய கர்மாக்கள் என்பது நம்முடைய தாத்தானுடைய கர்மாக்கள். ராகு கேதுக்கள் எப்பயுமே ஆண்டி கிளாக் வைஸில் பயணம் செய்வது, அதாவது பின்னோக்கி செயல்படக்கூடிய கிரகங்களாகும். பின்னோக்கி என்றால் நாம் நாம் செல்லும் பொழுது நம்மை நம்மை அறியாமலே நம்மை தொடர்ந்து கொண்டே வரக்கூடிய நிழல் தான் இந்த ராகு கேதுக்கள். அதாவது நல்விளைவோ தீவிளைவோ நாம் செய்யும் கர்மாக்கள் இந்த பூமியில் என்ன பதிவாக பதிந்து விடுகின்றன, அவைகள் தான் நம்ம கர்மாக்களாக நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளை தாக காத்து கொண்டிருக்கின்றது. இந்த கர்மாக்கள் நற்பலனா தீய பலனா என்பது அவர்களுடைய எண்ணம், சிந்தனை, செயலுக்கு தகுந்த மாதிரி தான் இயல்பும். பொதுவாக இந்த துலா லக்னத்தில் இருக்க சூழல் எவ்வாறு இருக்கும்? ஐந்தாம் இடத்தை ஆக்டிவேஷன் செய்து, ஐந்தாம் இடம் என்பது நம்முடைய பூர்வ புண்ணியங்கள் என்று சொல்லக்கூடியது, நம்முடைய குழந்தைகள் சொல்லக்கூடியது. அதனால் இதுவரை குழந்தை பேர்கள் குழந்தை பேர்கள் அடைவதற்கான உணர்வு, மாணவருடைய கல்வி திறன்கள், க குழந்தைகளுக்கு குழந்தைகள் மேல் கவனங்கள், மேலும் ஒரு வயது வந்த நபர்கள் ஷேர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெகுலேஷன் துறையில் ஈடுபடுவ ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள், ஒரு கற்பனையான விஷயங்கள், மனசை எதெல்லாம் எந்தெந்த விஷயத்துல சந்தோஷப்பட வேண்டும் என்ற விஷயத்துக்காக நான் அந்த உலகம் பூரா சுத்தினாதான் எனக்கு வந்து சந்தோஷம் அடையும் என்ற எண்ணம் உள்ளவர்கள், கற்பனை அலாதிய கற்பனை திறன்களை வளர்த்து கொண்டிருத்தல், நோயிலிருந்து விடுபடுதல், வழக்கிலிருந்து விடுபடுதல் போன்ற எண்ணங்களும் மனதில் வந்து இந்த உலகத்தில் நான் எப்படிதான் இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கணும் சாமி, ஏன்னா இவ்வளவு காலம் நான் ஓடி ஓடி மிஷினா ஓடிட்டேன், இப்போ கொஞ்சம் எனக்கு வந்து வண்டி வந்து ரிஸ்ட் எடுத்து பிரேக் பிரேக் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் வந்து இந்த உலகத்தில் ஆன்மீக தத்துவங்களையும் மனசு தத்துவங்களையும் ஆசைகளையும் சிற்று இன்பங்களையும் அதே மாதிரி வாலிப வயதில் உள்ள காதல் பிரச்சனைகள் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இவர்கள் லக்னம் சார்ந்து இயங்கும்போது லக்னத்தை மிக மென்மையாகவும் சுய சந்தோஷத்தோடும் இருக்க முயல்வார்கள். இரண்டாம் இடம் ஸ்பீச், உணவுப் பொருட்கள், இதிலெல்லாம் வந்து செயற்கையாக செயற்கைத்தனமான ஸ்பீச்சுகள், உணவுகள் எல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக சாப்பிட்றது, கையில் பணம் திறந்தால் தண்ணி மாரி செலவு பண்ணுறது, பண பிரச்சனைகள் இதில் பற்றியே கவலைப்பட மாட்டார்கள். சிந்திக்கக்கூடிய ஆற்றல், மனம் சார்ந்த விஷயம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். தன்னுடைய இடத்தை விட்டு அடுத்த இடத்துல போய் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுதல், தன்னுடைய குலதெய்வ வழிபாடுகள் அல்லது இந்த இன்றைய நிலையில் உள்ள ஷேர் மார்க்கெட் மற்றும் முதல் மூலதனமே செய்யாமல் உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனைகள் எல்லாம் இந்த திசாபுத்தி கட கடக்கக்கூடிய காலத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் தற்காலிகமான நிகழ்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி மனைவியிடத்திலும் அளவு கடந்த பாசங்கள், எண்ணங்கள் இதை போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும், அந்நிய மனிதர்களிடம் இன்னும் மேலும் நம்ம சமுதாயத்தை விட்டு அடுத்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் அந்நிய மனிதர்களிடம் இயல்பாக பழகக்கூடிய சூழ்நிலைகளை இவையெல்லாம் ஏற்படுத்தும். ரெண்டாவது, மனசு ஏதோ ஒரு ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியாத எவ்வளவு துக்கங்கள் இருந்தாலும் அதை சந்தோஷமாக வைத்திருப்பதற்கு மனம் முயலும். வெளிநாட்டு பயணங்கள், சுற்றுலாக்கள், அதே மாதிரி வேலை இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, டிரான்ஸ்ஃபர் வேலைகள் டிரான்ஸ்ஃபர் ஆகுதல், மாற்றங்கள் ஏற்படுதல், தொழில் இல்லாமல் தொழில வேலை வேலை இருந்தால் கூட இந்த வேலையை கொஞ்ச நாள் லீவ் போடுப்பா, லீவ் போட்டு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கணும் போன்ற எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் இதில் ஏற்படும். நண்பர்களிடத்திலும் சந்தோஷம், தன்னுடைய த தன்னுடைய சந்தோஷத்துக்காக எதையும் செய்ய துணிந்து விடுதல் போன்ற எண்ணங்கள் அனைத்துமே இருக்கும்.
சற்று மற்ற எவ்வளவு ரகசியங்கள் இருந்தாலுமே அதை வெளிப்படையாக கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகு கோச்சார நிகழ்வு வந்து இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேர்ந்தெடுத்தோம். ஆக உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாம் எந்த எந்த நிகழ்வில் உங்களுடைய பதிவுகள் இருக்கிறதோ அதை சார்ந்து தான் இந்த இயக்கங்கள் அனைத்துமே மாறுபடும். நீங்கள் நினைக்கலாம் இதில் வந்து கிரக அடாப்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து குரு பார்வை இருக்குது, மற்ற பார்வைகள் பார்வைகள் என்பது வேலை செய்வதை விட அதாவது பார்ட் ஆஃப் புத்திகள் வேலை செய்யும்போது இதை அக்யூரஸியாக நமக்கு வந்து இந்த சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்தந்த கிரகங்களுடைய கோச்சாரங்கள் அதனுடைய தனித்துவமான வேலை செய்து விட்டு தான் அடுத்தவங்களுக்கு இடம் கொடுக்கும். இப்போ உதாரணமாக ஒரு மனிதன் ஒரு ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கின்றது, அதை ஒரு புத்தனம் பார்த்தால் என்ன பண்ண வேண்டும்? பார்த்து அங்கிருந்து ஒரு அனலை நிழல் பட்டால், வெயில் இருக்கும்போது ஒரு நிழல் கூட கொடையை பிடித்தாலும் அந்த நிழலை உருக்கங்கள் இருப்பது போல முதலில் அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்திவிட்டு தான் நமக்கு வந்து அதனுடைய நற்பலனோ தீய பலன்களோ நடைபெற இருக்கும். ஆகினால் இந்த துலாலக்கணக்காரங்களுக்கு அந்த ராகுவினால் வந்து பணம் பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு நாட்டம் இல்லாத இருக்கும், நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதனால் மற்றவர்கள் மனம் சார்ந்த விஷயத்திலையும் புரோக்கர் ஏஜென்சி, கம்சன் போன்ற துறையில் இருப்பவங்களுக்கு இது வெற்றி வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதலாம். சரி, இப்பொழுது கேது திசை கேது புத்தி நடப்பவர்களுக்கு கேதுவானது பதினோராம் இடத்தில் இருக்குது. கேது எப்பயுமே ஞானக்காரங்கள், எதையுமே சுருக்கி செய்ய வேண்டும், நண்பர்கள் வட்டத்திலும் சுருக்கி செய்ய வேண்டும், தான் இருக்கும் விஷயத்திலே கண்ணுக்கு தெரியாம விஷயத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக உங்களுடைய பாஷையில் சொல்ல வேண்டுமானால் ராகுவானது பெரிய பாட்டிலை எடுத்து அவருடைய மயக்கத்தை ஏற்படுத்துவார்கள், கேதுவானது ஊசியை பயன்படுத்தி இருப்பார்கள், ஊசியை தெரிய தான் வெளியில தெரியாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதை வந்து நம்ம சொல்லி காட்டுறோம். கேதுவினால் ஏற்படக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய கொப்பளங்களாக ஏற்படும், ராகுவினால் ஏற்படும் பெரிய காயங்களாக ஏற்படும். ஆகினால் ஆனால் ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியும், கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாது. இந்த கேதுனுடைய கர்மாக்கள் என்பது பாட்டியினுடைய கர்மாக்களை நமக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். இந்த துலாலக்ன காலத்தில் பதினோராம் இடம் என்பது நம்முடைய சந்தோஷ ஸ்தானத்தில் இருப்பதனால் இவர்கள் எவ்வளவுதான் சந்தோஷமான நிகழ்வை கொண்டு கொடுத்தாலும் இதில் ஞானத்தை பொறுப்புல அந்த இடத்துல எல்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லக்னம் வந்து சந்தோஷமா இருக்கும் போவாங்க, ஏன் இந்த நிகழ்வுலாம் ஏற்படுத்திருந்து தன்னை அறியாமலே அதனுடைய இடத்தையெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, ஏன் இப்படி வந்தது, எதுக்கு வந்தது, தன் நண்பர்களோட சந்தேகப்பட்டு இவன் ஏன் நம்ம நல்லா பழகிறோம்னா கெட்டா பழகிறோம், சந்தேக புத்திகளே அதிகமாக தரக்கூடிய கேது தரும். இரண்டாம் இடம் பணத்தை செலவு பண்ண செலவு பண்ணக்கூடிய எண்ணங்கள் சூழ்நிலைகளை கொண்டு வராங்க. அந்த பணம் எப்படி செலவு வந்தது, எப்படி வந்து உங்களுடைய யோசனை இருக்கும். சிந்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்மறையான சிந்தனைகள், அந்த சொல்லக்கூடிய பிலாசபிக்கல் தத்துவங்கள் எல்லாம் இப்பொழுதுதான் தோன்றும். இந்த சமுதாயத்தின் பார்வையிலும் நண்பர்கள் பார்வையிலும் பிலாசபிக்கல் தோன்றும். வீடு நிலம் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சற்று பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி குழந்தைகள் இடத்திலும் ஞானத்தை போதிப்பார்கள். அதே மாதிரி வெற்றி வாய்ப்புகள், எதிரி வெற்றி அடைந்தாலும் அந்த வெற்றியை தடுக்கக்கூடிய வல்லமை போட்டு அந்த இடத்துல லாக் பண்ணக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். கணவன் மனைவி உறவிலும் சற்று சந்தேக புத்திகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி எதிர்பாராத எதிர்பாராத துன்பம் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துருங்க. போடான அந்த பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை வந்து தொட்டா கூட அந்த பிரச்சனையை அந்த அதோட விட்டு விட்டு அடுத்த பிரச்சனையை ஜம்ப் ஆகி விடுவீர்கள். அதே மாதிரி பயணங்கள் உங்களோட மூதாதையருடைய கடமைகளை அனைத்தும் செய்வது செய்து செய்ய வல்லது. தொழில்களை இருவேறுபட்ட மாதிரி தொழில்களை செய்தல், சுன் ஒரு தொழில் செய்யும்போது ஒரு பிஸ்னஸ் செய்யும்போது கூட அதை ரகசியமாக செய்தல் போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு மனசை சந்தோஷமாகவும் ஆன்மீக பாதையில் கடவுள் மேல் அலாதிய பக்திகளும் ஒரு ஒரு பயணங்கள் ஆன்மீக பயணங்களாகவே உலகத்தை சுற்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இவர்களுக்கு வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சுச்சுவேஷனை நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடியது. ஏன் இதுல என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இந்த ராகு என்பது உங்களுடைய காலச்சக்கரத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் என்ற திரிகோணத்தையும் இந்த ராகுவான இந்த கேதுவானது இன்ப திரிகோணம் இரண்டுமே உங்களுக்கு ஆக்டிவேஷன் செய்யும். அதில் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் முக்கியத்துவம் தந்தது உங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் எண்ணங்களையும் குழந்தை பேறு, திருமணம் போன்ற விஷயங்கள் அனைத்தும் எளிமையாக நடப்பதற்கும் மாணவருடைய கல்விகள் சாதாரணமாக செல்லக்கூடிய ஒரு கால சூழ்நிலையும் நம்மளுக்கு இனிமையாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு இனிமையான சூழல் இருக்கும். பொருளாதாரத்தை சற்று நிதானமாக நீங்கள் பாதுகாத்தால் இதிலிருந்து வெற்றி அடையலாம். சரி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உன் நண்பர்கள் ஷேர் செய்து கொள்ளவும். இவை அனைத்துமே உங்களுக்கு வந்து இது ஒரு தற்காலிகமான நிகழ்வு. உங்களுக்கு எப்பொழுது இந்த புத்தி வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்குதோ அந்த சுச்சுவேஷன்லாம் ஏற்படுத்தும். ஒவ்வொரு பாவமுமே உங்களுடைய கண்ணோட்டத்தில் நம்ம எந்த ஒரு இயக்கத்தை பாவத்தை இயக்கின்றோமோ அந்த இயக்கம் வந்து நமக்கு நன்மையா தீமையா என்ற சூழ்நிலை தக்க மாறு பலன் தரும். இதை புரிந்து கொண்டு நடந்தால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.